வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு மிக மிக மகிழ்ச்சியான செய்தியோட உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். அதாவது வருகின்ற ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அருள் அன்னை லோகாம்பாள் அவங்களுடைய நூற்றி பத்தாவது ஜெயந்தி விழாவை உலகெங்கும் வேதாத்திரி அன்பர்கள் மனைவி நல வேட்பு நாள் விழாவாக சிறப்பாக கொண்டாடுற நாள். அது வந்து பெண்களுக்கு நாம் ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நாள் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா ஒரு குடும்பத்துல ஒரு பெண் இல்லை அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க, இல்லையா? அப்ப அந்த பெண்ணை பெருமைப்படுத்துறதுக்கான ஒரு நிகழ்வு ஆகஸ்ட் முப்பது மனைவி நல வேட்பு நாள் நிகழ்வு. அந்த நிகழ்வு நம்மளுடைய இறை சாதனை மார்க்க ஜூம்லையும் ஆன்லைன்லையும், அது போக சிவகாசியில நேரடியாகவும் அந்த நிகழ்வை வந்து நம்ம வந்து நடத்துறோம். ஆஹ் நம்முடைய இறை சாதனை மார்க்க குடும்ப அன்பர் ஒருத்தவங்களோட திருமணம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்குது. அவங்க இல்ல திருமண விழா. அதற்கு அடுத்த நாள் அவங்க அவங்களுடைய ஒரு விருந்தை வந்து மனைவி நல வேட்பு நாள் விழாவாவே நடத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றுல முதல் முறையாக திருமணத்திற்கு அடுத்த நாள் நடக்கக்கூடிய விருந்தை மனைவி நல வேட்பாக மாற்றக்கூடிய ஒரு புண்ணியம் அந்த குடும்பத்துக்கு கிடைச்சிருக்கு இறையருளால. நாம் அந்த இடத்துல போய் அந்த நிகழ்வை நடத்துறோம். அதுக்கு நேரடியா வரக்கூடிய அன்பர்கள் நீங்க தாராளமா வரலாம். சிவகாசியில நடக்குது. வைரம் கன்வென்ஷனல் சென்டர்ல வந்து அந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான போஸ்டர், அதற்கான ரூட் மேப் எல்லாமே உங்களுக்கு அனுப்புறோம். நீங்க யாரெல்லாம் வர்றதுக்கு விருப்பம் இருக்கோ இந்த வீடியோக்கு கீழே ஒரு போஸ்டர் இருக்கும், அதுல ஒரு ஃபோன் நம்பர் இருக்கும். அந்த ஃபோன் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி பெயர் பதிவு பண்ணிக்கணும். ஏன்னா எவ்வளவு பேர் வர்றாங்கன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே அரேஞ்ச் பண்ண முடியும். இரண்டாவது, மற்ற நேரடியா வர முடியாதவர்கள், அதாவது அங்க காலையில பதினோரு மணிக்கு தான் நிகழ்வு வைக்கிறோம். எல்லாரும் வரணும் ஈஸியா அப்படிங்கிறதுக்காக பதினோரு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு இரண்டு மணி நேர நிகழ்வு இருக்கும். ஒரு மணிக்கு மேல அங்க மதிய உணவு சாப்பிட்டு நம்ம நிறைவு செய்யற மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ அங்க பதினோரு மணிக்கு வர்ற மாதிரி ஒரு தூரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நீங்க எல்லாருமே கலந்துக்கலாம், சரிங்களா? அது ஒரு நல்ல வாய்ப்பாக நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். ஆஹ் இரண்டாவது, அப்படி நேரடியா வர முடியாதவங்க ஆன்லைன்ல நிச்சயமா கலந்துக்க சொல்லுங்க. ஆஹ் அந்த நிகழ்வு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. ஏன்னா அதுல ஒரு தியானம் சொல்லி கொடுப்போம், உயிர் கலப்பு தியானம் என்று ஒரு தியானம் தியானம். ஏன்னா எவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையில நம்ம பெற்றிருந்தாலும் கணவன் மனைவி உறவு சரியா அமையல அப்படின்னா நம்ம எது பெற்றோம் அது பிரயோஜனம் இல்லை.
அப்ப இல்வாழ்க்கை துணை இறைவனின் இன்னொரு வடிவம்னு மகரிஷி சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு கணவன் மனைவி உறவு இன்றைய காலத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படா விட்டா ஓடிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனா உலகத்தில் உயர்ந்த தெய்வீக உறவு, சிறந்த உறவு கணவன் மனைவி உறவு தான். ஒருவருக்கொருவர் உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரு உறவு, சரிங்களா? அந்த உறவை போற்றி பாதுகாக்கும் போதுதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அந்த குடும்பத்துல தழைக்கிற குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. அவர்களால் இந்த சமுதாயம் நல்லா இருக்கும். அதனால குடும்பம் என்பது மிக முக்கியமான ஒரு கட்டமைப்பு. பட் அதுல இன்னைக்கு நமக்கு சரியான புரிதல்கள் இல்லை, அந்த குடும்பத்தை பற்றி ஒரு தெளிவான விளக்கங்கள் இல்லை, ஒரு ஆணோ பெண்ணோ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கல்வி இல்லை. அப்ப இதெல்லாம் இருக்கும்போது அந்த குடும்பத்துல மிகப்பெரிய பிரச்சனைகள் வருது. இது எல்லாருடைய வாழ்க்கையும் சேர்ந்து பாதிக்குது. அப்ப அந்த குடும்ப உறவுகளை ஒரு தெய்வீக உறவாக மாற்றக்கூடிய ஒரு பயிற்சி இது, ஒரு இது நிகழ்வு இது. அதுல தவம் ஒண்ணு நடத்தும், உயிர் கலப்பு தவம்னு. அது கணவனுடைய உயிரை மனைவியினுடைய உடலுக்குள்ளும் மனைவியுடைய உயிரை கணவனுடைய உடலுக்குள்ளும் பாய்ச்சக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தவம், டிரான்ஸ் கரண்ட் மெடிடேஷன் சொல்லுவாங்க. அப்போ ஒருவருக்கொருவர் அந்த சக்தியை பரிமாறிக்கொள்ளும் போது இருவருக்குள்ளே அன்பு ஓங்கும், உள்ளிருக்கிற சங்கடங்கள் பிரச்சனைகள் நீங்கும். அப்ப குடும்பம் அமைதியா இருக்கும், குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, இந்த சமுதாயம் நல்லா இருக்கும். இன்னும் பெண்களை மதிக்கிறவங்க எல்லாரும் நீங்க நிச்சயமா இந்த நிகழ்வுல கலந்துக்கணும். தயவு செய்து நான் சொல்றேன். அது நீங்க உங்க அம்மாவா ஒரு பெண்ணை மதிச்சாலும் உங்க அப்பாவுக்கு அவங்க மனைவி தான், சரிதானுங்களா? உங்க சகோதரியை ம மதிச்சாலும் அது இன்னொருத்தவங்களுக்கு அவங்க மனைவி ஆக போறவங்க, இல்லாட்டி மனைவியா இருக்கிறவங்க. மனைவி என்கின்ற பொறுப்பு தாய்க்கு அடுத்தது தாரம் என்று சொல்வார்கள், சரிங்களா? அப்ப அந்த மனைவிக்கு மரியாதை செய்யக்கூடிய அந்த நிலா அந்த நிகழ்வுல விழாவுல நாம் எல்லாரும் நிச்சயமா கலந்துக்குவோம். யாரெல்லாம் தாயை, தங்கையை, குழந்தையை, மனைவியை மதிக்கிறாங்களோ எல்லாருமே நிச்சயமா நீங்க இந்த நிகழ்வுல கலந்துக்கணும். குறிப்பா ஆண்களுக்கு நான் சொல்றேன். சரி, ஒரு ஆணை பெருமைப்படுத்துற நிகழ்வு அப்படின்னா அந்த பெண் கண்டிப்பா கூட்டிட்டு அங்க வந்துருவாங்க, சரிங்களா? உத உதாரணத்துக்கு வரலட்சுமி நோன்பு, ஒரு ஆண் நல்லா இருக்கணும்னா அந்த பெண் எவ்வளவு முயற்சி எடுக்கிறாங்கன்னு பாருங்க. அதே நம்முடைய மனைவி நல்லா இருக்கணும், உண்மையாலுமே சொல்றேங்க, உங்களுக்கு உலக உலகத்தையே உங்க பேர் எழுதி வச்சாலும் மனைவி சரியா மகிழ்வா நிறைவா இருந்தாதான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இது எல்லாருக்கும் ஆஹ் உணர்வுபூர்வமான உண்மை. அப்ப அப்படி இருக்கிற ஒரு தன்மை இருக்கிறவங்களை நம்ம மகிழ்ச்சியா வச்சுக்கணும், நிறைவா வச்சுக்கணும், புரிதலோட அந்த வாழ்க்கையை நடத்தணும். அப்ப அவங்கள நம்ம பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு ஆண்கள் எல்லாரும் இதை முன்னெடுத்து செய்யணும். அதான் மகிழ்ச்சி தான் செஞ்சாங்க இதையே. அவரோட மனைவியோட பிறந்த நாள் அருளன்னை லோகாம்பாளுடைய நூத்தி பத்தாவது ஜெயந்தி விழாவை மனைவி நல வேட்பா மாத்துனாங்க. அதனால ஒரு ஆண் அவங்க தான் அந்த பெண்ணை பெருமைப்படுத்தணும். அப்படி இருக்கிற குடும்பங்கள் மகிழ்ச்சியா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுல பல ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகும். அதனால இந்த வாய்ப்பை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நேரடியாகவும் ஆன்லைன்லயும் நடக்குது. நேரடியாக வர்றவங்க புக் பண்ணுங்க. ஆன்லைன்ல வர்றவங்க நிச்சயமா இப்ப இருந்து பிளான் பண்ணுங்க. குறிப்பா ஆன்லைன்ல வந்து சனிக்கிழமை வருது இந்த முப்பதாம் தேதி நிகழ்வு. சனிக்கிழமை வர்றதுனால சனிக்கிழமை காலையில பதினொன்னுல இருந்து ஒரு மணி வரைக்கும் நேரடியாகவும் இருக்கும். ஆனா நிறைய பேர் வேலைக்கு போற சூழல் இருக்கிறதுனால அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அந்த அன்னைக்கும் காலையில பதினொன்னுல இருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த நேரடி நிகழ்வு நடத்தப்படும். அந்த வாய்ப்பையும் நீங்க எல்லாரும் நிச்சயமா நல்லா பயன்படுத்திக்கோங்க. சனிக்கிழமை வாங்க, முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை அட்டன் பண்ணுங்க. பட் நிச்சயமா எல்லாரும் அட்டன் பண்ணணும். சார் நாம மட்டும் அட்டன் பண்ணா போதுமா அப்படின்னா நீங்க மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேரையும் இதில் கொண்டு வரக்கு முயற்சி பண்ணுங்க. சரி, நாம ஒரு பத்தாயிரம் பேர் இலக்கு வச்சுக்குவோம். ஆயிரம் பேர் பத்து பேருக்கு சொன்னா பத்தாயிரம் பேர், இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. பத்தாயிரம் குடும்பங்கள் அந்த நிகழ்வை கண்டு கழிக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், அந்த உணர்வுபூர்வமா ஒரு மாற்றம் வரணும். அன்றிலிருந்து அவங்க குடும்பம் நிம்மதியா அமைதியா சந்தோஷமா இருக்கணும். சரிங்களா? அப்ப குடும்பம் நல்லா இருந்தா நல்லா தொழில் செய்ய முடியும், நல்லா பொருளாதாரம் பெருக முடியும், ஆரோக்கியமா இருக்க முடியும். குடும்பத்துல வரக்கூடிய சண்டைகள் தான் பல பிரச்சனைகள். ஒரு தொழில் சுணக்கமா போறதுக்கோ ஆரோக்கியம் கெடுவதற்கோ எல்லாத்துக்கும் இதுதான் காரணமா இருக்கு. அப்ப கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் அன்போடு வாழ்த்தி கொண்டு நிறைவாக இருக்க வேண்டிய ஒரு வாழ்க்கைய அந்த புரிதல் இல்லாதனால இப்ப நம்ம கஷ்டப்படுறோம். அது எல்லாம் மாற்றக்கூடிய பயிற்சி, ஒரு தியானம், ஒரு சிந்தனை எல்லாமே அதுல இருக்கு. அற்புதமா பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரையும் இதை கூப்பிடுங்க. நாங்க இதுக்கு ஒரு இன்விடேஷன் அனுப்புறோம். நார்மலா இந்த ப்ரோக்ராம் பத்தின ஒரு போஸ்டர் வரும். அது மட்டும் இல்லாம இப்ப கல்யாணத்துக்கு ஒரு இன்விடேஷன் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு இன்விடேஷன் ரெடி பண்ணி உங்க எல்லாருக்கும் அனுப்புறோம். சரிதானுங்களா? அதை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இப்ப இறை சாதனை மார்க்க குடும்ப அன்பர்கள் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய திருமணம் நடத்துறோம், உங்க இல்ல திருமணம். அப்ப இந்த இன்விடேஷனை உங்க இல்ல திருமணத்துக்கு நீங்க யாருக்கெல்லாம் கொடுப்பீங்களோ எல்லாருக்கும் நீங்க அனுப்பணும். வாட்ஸ்அப்லயே அனுப்புங்க போதும். சரிங்களா? ஃபேஸ்புக்ல உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் அனுப்புங்க. சரிங்களா? அப்போ எவ்வளவு பேருக்கு நம்ம இதை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேர்ப்போம். இது ஒரு சமுதாயத்துக்கான ஒரு மிகப்பெரிய மாற்றமா இருக்கும். ஒவ்வொருத்தரும் குறைஞ்சது ஒரு பத்து தம்பதியராவது வர வச்சிங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நன்மை செய்த ஒரு புண்ணியம் நமக்கு நிகழும். அதனால அந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்தி நாம் இந்த மனைவி நல வேட்பு நாள் விழாவை ஒரு குடும்ப விழாவாக, தெய்வீக விழாவாக நம்ம சிறப்பாக கொண்டாடுவோம். ஆஹ் நிச்சயமா சிவகாசியில நேரடியா சந்திப்போம். வர முடியாதவங்களை ஆன்லைன்ல சந்திப்போம். சனிக்கிழமை நிகழ்வு இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வு இருக்கு. ரெண்டு நாளும் வர்றதுனாலும் வரலாம். நிச்சயமா ஒரு நாளாவது கலந்துக்கோங்க. இது உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வந்து யோகா பயிற்சி தெரிஞ்சவங்க தான் வரணும்னு இல்லை, யாரு வேணா வரலாம். சரிங்களா? தம்பதியரா வந்து கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. தம்பதியரா இல்லாதவங்களும் இதை கலந்துக்கலாம். திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இதை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? திருமணமாகி கணவன் மனைவி தவறுனவங்க கூட இதை நீங்க பார்த்து புரிஞ்சுக்க முடியும். ஒரு அற்புதமான நிகழ்வா இருக்கும். எல்லாரும் கலந்து இந்த நிகழ்வை சிறப்பா நடத்துவோம். சரிங்களா? இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா அந்த விழா சிறப்பா நடக்கட்டும். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி.